இன்று திருப்பலி வாசகத்தின் பதிலரை பாடல் பல்லவியாக ஆண்டவரே உமது இரக்கத்திற்கேற்ப என்னை நினைவு கூறும் திருப்பாடல் அதிகாரம் நூற்றி ஆறு இறைவசனம் பத்தொன்பது முதல் இருபத்தி மூணு பல்லவி நான்கு வரும் கூறுவோம் பொது பாடம் தரும் மொழியோ நல் நாதம் தரும் இசையோ நாம் வாழ்வு பெரும் பழியோ பலிப்பீடம் வரும் குருவோ பொது பாடம் தரும் மொழியோ நல் நாதம் தரும் இசையோ நாம் வாழ்வு பெறும் பழியோ முதல் வாசகம் உம் மக்களுக்கு தீங்கிழைக்கும் எண்ணத்தை மாற்றிக்கொள்ளும் விடுதலை பயணினிருந்து வாசகம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டு இறைவசனம் ஏழு முதல் பதினான்கு முடிய அந்நாள்களில் சீனா மலையில் ஆண்டவர் மோசையை நோக்கி இங்கிருந்து இறங்கி போ நீ எகிப்திலிருந்து நடத்தி வந்த உன் மக்கள் தங்களுக்கு கேடு விழ வருவித்து கொண்டனர் நான் கட்டளையிட்ட நெறியிலிருந்து இதற்குள்ளாகவே விலகி அவர்கள் தங்களுக்கென ஒரு கஞ்சிக்குட்டியை வார்த்து கொண்டார்கள் அதற்கு வழிபாடு செய்து பலியிட்டு இஸ்ராயலே எகிப்து நாட்டின் உன்னை நடத்தி வந்த தெய்வங்கள் இவையே என்று கூறிக்கொள்கிறார்கள் என்றார் மேலும் ஆண்டவர் மோசையிடம் இம்மக்களை எனக்கு தெரியும் வணங்கா கழுத்துள்ள மக்கள் அவர்கள் இப்போது என்னை விட்டுவிடு அவர்கள் மேல் என் கோபக்கனல் மூண்டிருப்பதால் நான் அவர்களை அழித்தொழிக்கப் போகிறேன் உன்னையோ ஆக்குவேன் என்றார் அப்போது மோசே தம் கடவுளாகி ஆண்டவர் முன் மன்றாடி ஆண்டவரே மிகுந்த ஆற்றலோடும் வலிமைமிகு கருத்தோடும் நீ தாமே எகிப்து நாட்டிலிருந்து கொண்டு வந்த உம் மக்களுக்கு எதிராக உம் கோபம் மூழ்வது ஏன் மலைகளில் அவர்களை சாகடிப்பதற்கும் மண்ணிலிருந்து அவர்களை அழித்தொழிப்பதற்குமாக வஞ்சகமாய் ஆண்டவர் அவர்களை கூட்டி சென்றார் என்று எகிப்தியர் சொல்ல இடம் தருவானேன் உமது கடுஞ்சினத்தை விட்டுவிட்டு உம் மக்களுக்கு தீங்கெடுக்கும் எண்ணத்தை மாற்றிக்கொள்ளும் உம் அடியாராகிய ஆபிரகாமையும் ஈசாக்கையும் இஸ்ராயலையும் நினைந்தருளும் நான் உன் வழிமரவினரை விண்மீன்கள் போல பெருகல் செய்வேன் நான் வாக்களித்த இந்நாடு முழுவதையும் உன் வழிமணர்வருக்கு அளிப்பேன் அவர்கள் அதை என்றென்றும் உரிமை சொத்தாக்கிக் கொள்வர் என்று நீராகவே அவர்களுக்கு ஆணையிட்டு அறிவித்துள்ளீரேன் என்று வேண்டிக் கொண்டார் அவ்வாறே ஆண்டவரும் தம் எண்ணத்தை மாற்றிக்கொண்டு தம் மக்களுக்கு செய்ய போவதாக தீங்கை செய்யாது விட்டுவிட்டார் ஆண்டவரின் அருள்வாக்கு இறைவனுக்கு நன்றி பதிலுரை பாடல் அவர்கள் ஒரேவில் ஒரு கன்று கூட்டியை செய்து கொண்டனர் வார்ப்பு சிலையை வீழ்ந்து வணங்கினர் தங்கள் மாற்றுக்கு பதிலாக புல்தின்னும் காலையின் காளையின் உருவத்தை செய்து கொண்டனர் பல்லவி ஆண்டவரே உமது இரக்கத்திற்கேற்ப என்னை நினைவுகூரும் தங்களை விடுவித்த இறைவனை மறந்தனர் எகிப்தில் பெரியன புரிந்தவரை மறந்தனர் காம் நாட்டில் அவர் செய்த வியத்தகு செயல்களை மறந்தனர் செங்கடலில் அவர் செய்த அச்சுறுத்தும் செயல்களையும் மறந்தனர் பல்லவி ஆண்டவரே உமது இரக்கத்திற்கேற்ப என்னை நினைவுகூரும் கூறும் ஆகையால் அவர்களை அவர் அழித்து விடுவதாக கூறினார் ஆனால் அவர் தேர்ந்து கொள்ளப்பட்ட மோசே அவர் முன் உடைமதில் காவலர் போல் நின்று அவரது கடுஞ்சினம் அவர்களை அழிக்காதவாறு தடுத்தார் பல்லவி ஆண்டவரே உமது இறக்கத்திற்கேற்ப என்னை நினைவு கூறும் நற்செய்திக்கு முன் வாழ்த்தொளி யோவான் அதிகாரம் மூன்று இறைவசனம் பதினாறு தம் ஒரே மகன் மீது நம்பிக்கை கொள்ளும் எவரும் அழியாமல் நிலைவாழ்வு பெரும் பொருட்டு அந்த மகனையே அழிக்கும் அளவுக்கு கடவுள் உலகின் மேல் அன்பு கூர்ந்தார் நற்செய்தி வாசகம் உங்கள் சார்பாக நிற்பார் என நீங்கள் எதிர்பார்க்கும் மோசேயே உங்கள் மேல் குற்றம் சுமத்துவார் யோவான் எழுதி தூய நற்செய்தி வாசகம் அதிகாரம் ஐந்து இறைவசனம் முப்பத்தி ஒன்று முதல் நாற்பத்தி ஏழு முடிய அக்காலத்தில் யூதர்களை நோக்கி கூறியது என்னை பற்றி நானே சான்று பகர்ந்தால் என் சான்று செல்லாது என்னை பற்றி சான்று பகர வேறு ஒருவர் இருக்கிறார் என்னை பற்றி அவர் கூறும் சான்று செல்லும் என எனக்கு தெரியும் யோவானிடம் ஆள் அனுப்பி நீங்கள் கேட்டபோது அவரும் உண்மைக்கு சான்று பகழ்ந்தார் மனிதர் தரும் சான்று எனக்கு தேவை என்பதற்காக அல்ல நீங்கள் மீட்பு பெறுவதற்காகவே இதை சொல்கிறேன் யோவான் எரிந்து சுடர்விடும் விளக்கு நீங்கள் சிறிது நேரமே அவரது ஒளியில் களி கூற விரும்பினீர்கள் யோவான் பகர்ந்த சான்றை விட மேலான சான்று எனக்கு உண்டு நான் செய்து முடிக்குமாறு தந்தை என்னிடம் ஒப்படைத்துள்ள செயல்களை அச்சான்று நான் செய்து வரும் அச்செயல்களை தந்தை என்னை அனுப்பியுள்ளார் என்பதற்கான சான்றாகும் என்னை அனுப்பிய தந்தையும் எனக்கு சான்று பகிர்ந்துள்ளார் நீங்கள் ஒருபோதும் அவரது குரலை கேட்டதும் இல்லை அவரது உருவை கண்டதும் இல்லை அவரது வார்த்தையும் உங்களுக்குள் நிலைத்திருக்கவில்லை ஏனெனில் அவர் அனுப்பியவரை நீங்கள் நம்பவில்லை மறைநூல் வழியாக நிலைவாழ்வு கிடைக்குமென எண்ணி அதனை துருவி துருவி ஆய்ந்து பார்க்கிறீர்களே அம்மறை எனக்கு சான்று பகர்கிறது வாழ்வு பெறுமாறு என்னிடம் வர உங்களுக்கு விருப்பமில்லை மனிதர் தரும் பெருமை எனக்கு தேவையில்லை உங்களை எனக்கு தெரியும் உங்களிடம் இறையன்பு இல்லை நான் என் தந்தையின் பெயரால் வந்துள்ளேன் ஆனால் என்னை நீங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை வேறொருவர் தம் சொந்த பெயரால் வருவாரானால் அவரை நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்கள் கடவுள் ஒருவரே அவர் தரும் பெருமையை நாடாது ஒருவர் மற்றவரிடமிருந்து பெருமை தேடிக்கொள்கிறீர்களே உங்களால் எப்படி என்னை நம்ப இயலும் தந்தையின் முன்னிலையில் உங்கள் மேல் குற்றம் சுமத்தப் போகிறவன் நான் என நினைக்காதீர்கள் உங்கள் சார்பாக நிற்பார் என நீங்கள் எதிர்பார்க்கும் மோசையில் உங்கள் மேல் குற்றம் சுமத்துவார் நீங்கள் மோசையை நம்பியிருந்தால் என்னையும் நம்பியிருப்பீர்கள் ஏனெனில் அவர் என்னை பற்றித்தான் எழுதினார் அவர் எழுதியவற்றை நீங்கள் நம்பவில்லை என்றால் நான் சொல்பவற்றை எவ்வாறு போகிறீர்கள் ஆண்டவரின் அருள்வாக்கு கிறிஸ்துவே உமாக்கு புகழ்